கோவையில் ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் சார்பில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாடு மற்றும் மேம்பட்ட மருத்துவ பயிற்சி. ஜெம் மருத்துவமனை மற்றும் இந்திய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை சங்கம் இணைந்து ஜூன் பதினான்கு, பதினைந்து ஆகிய நாட்களில் கோவையில் தேசிய கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை மாநாட்டை நடத்துகிறது. இதில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இந்த முக்கியமான மருத்துவ நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு வழிகாட்டுதலில் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர்கள் டாக்டர் ஆனந்த் விஜய் மற்றும் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ் ஆகியோர் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கின்றனர். தமிழ்நாடு உடல் உறுப்பு தான மாற்று ஆணையத்தின் உறுப்பினர் செயலர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் இந்த மாநாட்டை ஜெம் மருத்துவமனையின் இணை நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ் முன்னிலையில் துவக்கி வைத்தார். இந்த மாநாட்டில் அதிநவீன அறுவை சிகிச்சை நுட்பங்கள், குறிப்பாக கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான ரோபோட் அறுவை சிகிச்சை மற்றும் லேப்ராஸ்கோபிக் செயல்முறைகள் குறித்த விரிவான விவாதங்கள் இடம்பெறுகிறது. இந்த பயிற்சியில் அறுவை சிகிச்சை தயாரிப்பு நடைமுறைகள், அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய கண்காணிப்பு நுட்பங்கள் மற்றும் விரிவான நோயாளி நிர்வாக உத்திகள் உள்ளிட்ட நோயாளி பராமரிப்பின் முக்கியமான அம்சங்கள் அடங்கியுள்ளன. மேலும் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சைக்கான மயக்க மருந்துகளில் சமீபத்திய முன்னேற்றங்கள், ஐசியு மருத்துவ ஊழியர்களுக்கான உறுப்பு தான நெறிமுறைகள் மற்றும் விரிவான அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய நோயாளி நிர்வாக உத்திகள் குறித்த விளக்க காட்சிகள் இடம்பெறுகின்றன.
சிறுநீரகம், கல்லீரல், இருதயம், நுரையீரல், இது மாதிரி எல்லா உறுப்பு செயலிழப்புமே அதிகமாயிட்டே வருது. இதுக்கு என்ன முக்கியமான காரணங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். இப்போ கிட்னியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா டயபெட்டிஸ், நீரிழிவு நோய், உயர் ரத்த அழுத்த நோய், ஹைப்பர் டென்ஷன், அப்புறம் மார்பிட் ஒபிசிட்டி, மிக அதிக உடல் பருமன், இதெல்லாமே வந்து கான்ட்ரிபியூட்ஸ் ஃபார். இன்னொன்று வந்து லிவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ ஃபேட்டி லிவர் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதாவது உடலில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்குது. நமக்கு தேவையான அளவை காட்டிலும் அதிகமாக கலோரிஸ் உட்கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, தேவையான அளவு மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக நம்ம சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, அதிகமாக இருக்கிற எனர்ஜி வந்து அது ஃபேட்டாக மாறி கொழுப்பாக மாறி லிவரில் அடைச்சிடும். முன்னாடியெல்லாம் வந்து லிவரில் கொழுப்பு இருந்தால் அதனால என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாக கொண்டு நினைச்சோம். ஆனால் அப்படி இல்லை. அதில் வந்து குறிப்பிடத்தக்க அளவு நபர்கள் வந்து அதனாலேயே காலப்போக்கில் லிவர் ஃபெயிலியர் ஆகிறது கூட வாய்ப்பு. இதை தாண்டி ஆல்கஹால், அப்புறம் வைரஸஸ், லிவரை பாதிக்கக்கூடிய viruses, hepatitis B, hepatitis C.